Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜி கதிர்கிட்ட அப்பத்தாவோட ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னதால் உடனே கதிர் யோசிக்கிறாரு, எப்படி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இதை பற்றி பேசுறது? அது மட்டும் இல்லை, அப்பத்தா ஆசைப்பட்ட மாதிரியே இப்படி எல்லாரும் போனால் அந்த ஃபங்க்ஷனில் அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பத்தாவோட பிறந்த நாளைக்கு எல்லாருமே போகணும். ராஜி ஆசைப்படுறத நாம தானே செஞ்சு கொடுக்கணும். கண்டிப்பாக அம்மாவும் ஆசைப்படுவாங்க. ஏற்கனவே அம்மா அப்பத்தா கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்பத்தாவோட பிறந்த நாளைக்கு போனால் அப்பத்தாவும் சந்தோஷப்படுவாங்கல்ல. அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. நான் என்ன பேசினாலும் அப்பாவுக்கு பிடிக்காது. அதனால அம்மா கிட்ட தான் அப்பத்தாவோட பிறந்தநாளை பற்றி முதல்ல சொல்லணும்னு கதிர் யோசிக்கிறாரு. கோமதி கோயிலிருந்து வீட்டுக்கு வந்த உடனே அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு கதிர் சொன்ன உடனே எதை பற்றி பேசணும்னு கேட்க, அம்மா என் பிஸ்னஸ் ரொம்ப நல்லபடியாக நடக்குதுமா, அதை பற்றி நான் பேச வரல. அப்பத்தாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வருதுல்ல, அந்த ஃபங்க்ஷனில் நம்ம கலந்துக்க வேண்டாமான்னு சொல்ல, நாம் எல்லாரும் அப்பத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போனால் அப்பத்தா சந்தோஷப்படுவாங்கல்லன்னு சொல்லும்போது, அப்படியா எனக்கு இதெல்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பழனி வராரு. அக்கா நான் கூட இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். அம்மாவுக்கு எப்படியாவது இந்த பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு அண்ணன்க எல்லாரும் ஆசைப்பட்டாலும், ஆனால் அம்மா என்னடானா கோமதியும் வரணும், ராஜியும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும், அப்போ தான் நான் இந்த ஃபங்க்ஷன் நடக்க ஒத்துப்பேன் அப்படின்லாம் பேசுகிறாங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நாங்கள் தான் அங்கே வர முடியாதே, என் அண்ணன்களுக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நீ வருவேன்னா சொல்லு, நானே இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்கிறேன், அம்மா ஆசைப்படுற மாதிரி நடந்தால் நமக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு பழனி கேட்க, என் பசங்க எல்லாரும் ஒன்றா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு அம்மா ஆசைப்படுறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது இதை நாம தானே செஞ்சு வைக்கணும், அம்மா ஆசைப்படுறதை இப்போ வரைக்கும் நம்ம எதுவுமே செய்யலையே அப்படின்னு பழனி சொன்ன உடனே கோமதி அழ ஆரம்பிக்கிறாங்க. பழனி நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான், ஆனால் எப்படி இதை வந்து உன் மச்சாங்கிட்ட நான் கேட்க போகிறேன்னு தெரியல. என் அம்மாவை பார்க்க போகணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் எப்படி கலந்துக்கிறத பற்றி இங்கே வந்து உன் மச்சாங்கிட்ட நான் சொல்ல முடியும்னு சொல்ல, அக்கா நீ சொல்ல முடியலன்னா சொல்லுக்கா, நான் மச்சாங்கிட்ட பேசுகிறேன், நீயும் ராஜீவுமாவது வரணும்லக்கா, வீட்டில் எல்லாரும் வந்தால் எனக்கு சந்தோஷந்தான்க்கா அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே கோமதியும் எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் உன் மச்சாங்கிட்ட இதை பற்றி எப்படி பேசுறது, அங்கே வந்தால் அண்ணனுங்க தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செய்வாங்க, அவங்க பேச்சை நான் கேட்கலாம், என் வீட்டுக்காரர் எதுக்கு கேட்கணும், அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் நடக்காது, குமார் முன்ன மாதிரி இல்லைக்கா, நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால சக்திவேல் அண்ணன் பேச வாய்ப்பே இல்லை, அப்படி பிரச்சனை செஞ்சாலும் குமார் பார்த்துப்பாங்க்கா, அதனால குமாரே என்கிட்ட வந்து பேசி புரிய வச்சதால தான் நம்பிக்கையாக நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ மச்சாங்கிட்ட பேசு, எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் மட்டும் இல்லாமல் பழனியும் இப்படி பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக, கண்டிப்பாக இவங்க சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்குது, எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போனால் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து பாண்டியன் வந்த உடனே கோமதியை உங்ககிட்ட நான் பேசணுங்க அப்படின்னு சொல்ல, எதை பற்றி பேசணும் கோமதி, இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சேன்னு சொல்ல, இல்லைங்க என் அம்மாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்களான்னு சொல்லும்போது உன் அண்ணன்களான்னு கேட்க, ஆமாங்க அம்மா ஆசைப்படுறாங்க, நம்ம எல்லாரும் குடும்பமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, அப்படி நடந்தால் என் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு என் அம்மா ஆசைப்படுறாங்க, அதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு சக்திவேல் அண்ணன் ஆசைப்படுறாரு. என் அண்ணன்களுக்காக வேண்டாம், எனக்காக அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவோங்க. என் அம்மாவுக்காக நான் எதுவுமே செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும். இந்த அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போனால் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க, அதுவே எனக்கு போதுங்க. இல்லை நானும் ராஜியும் மட்டும் போயிட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. என்ன கோமதி, எல்லாரும் போனால் தானே அத்தை சந்தோஷப்படுவாங்க, நீ மட்டும் போனாலும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க வரலையேன்னு அவங்க மனசு வேதனைப்பட மாட்டாங்களா? அவங்களோட பிறந்த நாளைக்கு அவங்க சந்தோஷமாக இருக்கணும்ல, நம்ம எல்லாருமே போயிட்டு வருவோம். இதுக்காக ஏன் இவ்வளோ யோசிக்கிற? என்கிட்ட சொன்னா உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்ல, என்னை நம்பி நீ வந்திருக்க, பெருசாக என்கிட்ட எதுவும் நீ கேட்டதில்ல. உன்னுடைய அம்மாவை பார்க்கணுன்னு நீ ஆசைப்படுற, அவங்க பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிற, வேண்டான்னு சொல்வேனா என்ன? கண்டிப்பாக எல்லாரும் போயிட்டு வருவோன்னு இங்கே வந்து பாண்டியனும் ஒத்துக்கிறாரு. வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ராஜி கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் நான் சொன்னதெல்லாம் கேட்டு இங்கே கோமதி அத்தைக்கிட்ட பேசுவேன்னு நான் நினைக்கல, பாண்டியன் மாமாவும் இங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு போக ஒத்துப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. நீ எனக்காக என்னெல்லாம் செய்கிறல அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக மட்டும் இல்லை, என் அம்மா சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் தான் அம்மா கிட்ட இதை பற்றி பேசினேன். நான் சொன்னால் என் அப்பா கேட்கவே மாட்டார், ஆனால் என் அம்மா சொன்ன உடனே எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொல்லிட்டார்ல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானேன்னு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன, நம்ம வீட்டில் இப்போ மீனா அக்காவும் செந்தில் மாமாவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. அம்மா எப்படியும் இங்கே வந்து மீனா அன்னைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, எல்லாரும் தான் ஃபங்க்ஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல, அப்போ சரி ரொம்ப சந்தோஷம்தான் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. கடைக்கு வந்த பழனி எப்பயும் போல தன்னுடைய வேலையை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்க, உடனே அங்கே வந்து சரவணன், என்ன மாமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அதான் மச்சான் என் அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போகலான்னு சொல்லிட்டாருல, அதை கேட்ட சந்தோஷத்துல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உங்கள் அண்ணனுங்க நாங்கள் வந்தால் சும்மா விடுவாங்களா, பிரச்சனை செய்வாங்கல்ல மாமா, அதான் அப்பா மாதிரியே நானும் யோசிக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம், குமார் இருக்கான்ல, குமார் எல்லாம் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டான், எந்த பிரச்சனையும் வராது, அத்தை மாமா வீட்டில இருந்து எல்லாருமே வரலான்னு குமார் நம்பிக்கை கொடுக்க போய் தான் நானே வந்து அக்கா கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா குமாரை இன்னுமா நம்புறீங்க, குமார் பேசுறதெல்லாம் அவ்வளோ நம்பாதீங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, என்னவோ தெரியலப்பா, குமார் வர வர திருந்துற மாதிரி தான் தெரியுது, நல்லா பேசுகிறான், முன்ன மாதிரி இங்கே சக்திவேல் அண்ணன் பேச்சை கேட்கறது இல்லை, அதனால தான் நானும் குமார் திருந்திட்டான்னு நம்புகிறேன், இருந்தாலும் குமார்கிட்ட நான் பேச மாட்டேன்ப்பா, நீ என்னை தப்பாக நினைக்க நினைக்க வேண்டான்னு சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல, எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்ல, என் அம்மா கூட இங்கே வந்து கோமதி அக்கா ராஜி நம்ம வீட்டிலேருந்து எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்கன்னு நான் சொன்ன உடனே எனக்கு நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனை நீங்கள் கொண்டாடலாம்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு எம்புட்டு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அதான் என் வேலையை நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன், அம்புட்டு சந்தோஷம் எனக்குன்னு சொல்கிறாரு பழனி. பழனி இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, அப்பா பார்த்தீங்களா, ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் யார்கிட்டையும் பணமே இல்லை. அங்கே போனால் அப்பத்தாவுக்கு ஏதாவது செய்யணும்ல, பரிசு கொடுக்கணும்ல, அதுக்கெல்லாம் இவங்ககிட்ட எங்கப்பா இருக்குது பணம்? ஆனால் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு மட்டும் சந்தோஷப்படுறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்ல உடனே தங்கமயிலோட அப்பா வந்து பழனியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன பழனி, கடையில் இம்புட்டு வேலை இருக்குது, நானும் தங்கமயிலும் எவ்வளோ வேலையை செய்ய முடியும்னு சொல்லும்போது, ஏன் நாங்கள் தான் இருக்கோம்ல வேலை செய்கிறதுக்கு, அப்புறம் எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு கேட்குறாரு பழனி. இல்லை, உங்கள் அம்மாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டீங்கன்னா நான் மட்டும் தனியாக எப்படி கடையை பார்த்துக்க முடியும்? குடும்பமாக எல்லாரும் போறீங்கல்ல, அதான் கேட்குறேன். பழனி, ஃபங்க்ஷனுக்கு போனால் மட்டும் போதுமா? உங்கள் அம்மாவுக்கு பரிசெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, அதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? இல்லை ஏன் கேட்குறேன்னா, கடையில் எல்லாரும் வேலை பார்க்குறோம், ஆனால் இப்போ வரைக்கும் சம்மந்தி யாருக்கும் சம்பள பணம் கொடுக்கலையே, உங்களுக்கு மட்டும் தனியாக கொடுத்துட்டாரோன்னு பார்த்தேன்னு சொல்ல, என்ன நீங்கள், நான் இத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்க்குறேன், எனக்கு பணம் வேணும்னு கூட என் மச்சாங்கிட்ட நான் கேட்டதில்லை, அப்படி கேட்டிருந்தா அவர் தந்திருப்பாரு, சம்பள பணம் எனக்கு மட்டும் எப்படி தனியாக தருவாங்க அப்படின்னு பழனி சொன்னது மட்டும் இல்லாமல், என்ன மாப்பிள்ள உன் மாமனார் இப்படிலாம் கேள்வி கேட்குறாருன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது உடனே இங்கே வந்து சரவணன் வந்து, என்ன தங்கமயிலு உங்கள் அப்பா தேவையில்லாமல் கேள்வி கேட்குறாரு, நான் என் மாமா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், என் மாமா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா, அதான் இப்படி கேள்வி கேட்குறாரா? உங்கள் அப்பா இங்கே வேலை செய்ய வந்தாரா இல்லை என் மாமா கிட்ட கேள்வி கேட்க வந்தாரா? எங்கள் கடையில் எப்படி வேலை பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதை உங்கள் அப்பா வந் வந்து சொல்ல வேண்டாம். உங்கள் அப்பா இப்போ தானே வேலைக்கு வந்திருக்காரு, ஆனால் வேலையை மட்டும் பார்க்க மாட்டார், எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்பாரு, அப்படி தானே? நீ முதல்ல உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, வேலையை மட்டும் பார்த்தா போதும்னு, புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? பாருங்க எல்லாரும் என்ன திட்டுறாங்க, நீங்கள் எதுக்குப்பா இந்த பிரச்சனையில தலையிடுறீங்க? பழனி சித்தப்பாவை நீங்கள் ஏதாவது சொன்னால் என் வீட்டுக்காரர் சும்மா இருக்க மாட்டாருப்பா, கடைக்கு வந்து வேலை பார்த்தா போதும், தேவையில்லாமல் பேசாதீங்க, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் தான் திட்டு வாங்குறேன் அப்படின்னு தங்கமயில் அவங்க அப்பா கிட்ட ரொம்ப கோபமாக பேச, இந்த பழனிக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா கடையில் கூட எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, பழனியை எப்படியாவது அவமானப்படுத்தணுமே, தலகுனிய வைக்கணுமே அப்படின்னு தங்கமயிலோட அப்பா யோசிக்கிறாரு. வீட்டில் எல்லாரும் அப்பத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சுகன்யா மட்டும் ரொம்ப அமைதியாக அவங்க ரூமில் உட்காந்துட்டு இருக்க உடனே பழனியும், என்ன சுகன்யா நீயும் தானே எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வர, நீ கிளம்பலையான்னு கேட்க, எப்படிங்க போகிறது, எல்லாரும் ஒவ்வொரு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல, நாம் எப்படி அங்கே போய் தனியாக நிற்க முடியும், நம்மளும் ஏதாவது கொடுத்தா தானங்க மதிப்பு மரியாதையோடு இருக்கும்னு சொல்ல, இல்லை மச்சான் எப்படியாவது சம்பள பணம் தருவாருன்னு நினச்சேன், பணம் தரல, எனக்கு கேட்கவும் பிடிக்கல, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு நான் எதுவும் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க, நம்ம எல்லாரும் வந்தாவே போதும்னு நினைப்பாங்க, எங்கள் அம்மா என்ன பரிசுக்கு ஆசைப்படுவாங்க, குடும்பம் ஒன்று சேர்ந்தா போதும் தானே நினைப்பாங்க, நீ ஏன் சுகன்யா இப்படி கோவப்படுற அப்படின்னு கேட்கும்போது, என்னோட நகை இருக்குது, இதை முதல்ல வச்சு எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. உங்கள் அம்மாவுக்கு நாம் பரிசு கொடுத்தா மட்டும்தான் நான் அங்கே வருவேன். உங்கள் அண்ணனுங்க முன்னாடியோ இல்லை இந்த வீட்டில் உள்ளவங்க முன்னாடியோ அந்த செந்தில் வீட்டில் நான் வந்து தலை குனிஞ்சு நின்ன மாதிரி இந்த ஃபங்க்ஷன்லேயும் நான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க மாட்டேன். எனக்கு எல்லாரும் உங்களை மதிப்பாக பார்க்கணும், மதிப்பு மரியாதையோடு பேசணும். என்னதான் நீங்கள் பாண்டியன் கடையில் வேலை பார்த்தாலும் உங்கள் மேலே இவங்க யாருக்கும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. இருந்தாலும் நான் உங்கள் மனைவி, அந்த ஃபங்க்ஷனில் நீங்களும் நானும் சந்தோஷமாக அங்கே போகணும்ல, அப்போ நமக்குன்னு கொஞ்சம் பணம் கையில் இருக்கணும். அதே மாதிரி பரிசோடு போனாதான் நான் சந்தோஷமாக வருவேன், இல்லைன்னா நான் வரலங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உன்னுடைய நகை, நான் எப்படி இதை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணுறது? இதெல்லாம் என் அக்காவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவும் அப்படி உங்கள் அக்காவுக்கோ இல்லை உங்கள் மச்சானுக்கோ உங்கள் மேலே அக்கறை இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பழனிக்கு சம்பள பணம் கொடுத்துருக்கணும். தன்னுடைய அம்மாவுக்கு இங்கே பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வருதே, பழனி ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுவான், பரிசு கொடுக்கணும்னு நினைப்பான்னு அவங்க யோசனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் அவங்க செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதான் அங்கே செந்திலோட அங்கே வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனோம்ல, அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் யார் எப்படின்னு. அதனால் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு இங்கே சுகன்யா அவங்க நகையை கொடுத்ததால வேற வழியே இல்லாமல் யார்கிட்டேயும் பணம் கேட்கவும் முடியாது. என் அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன், நல்லபடியாக அங்கே என் அம்மாவுக்காக வேண்டிப்பேன். ஆனால் இப்போ பெரிய ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்காங்கல்ல, சுகன்யா சொல்கிறதும் சரிதான். சொந்தக்காரங்க எல்லாரும் வரும்போது நான் மட்டும் பரிசு கொண்டு வரலனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? எனக்காக இல்லை, சுகன்யாவுக்காக இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு பழனியும் அங்கே வேற வழி இல்லாமல் யார்கிட்டையும் சொல்லாமல் பணத்தை ஏற்பாடு பண்ணுறாரு. சுகன்யாவும் பழனியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்களால முடிஞ்ச பரிசை வாங்கிக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறாங்க. அதே மாதிரி ராஜி, கதிர், செந்தில், மீனான்னு ஒவ்வொருத்தரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப சந்தோஷமாக வராங்க. அப்பத்தான் சொல்கிறாங்க, குமார், நான் ஆசைப்பட்ட மாதிரியே இங்கே வந்து என் பொண்ணு குடும்பத்தையும் நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வச்சுட்ட. கோமதி வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்க, பார்க்கவே அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நேரம் கோமதி வருவாளா மாட்டாளான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல, அதெல்லாம் எல்லாரும் வருவாங்கன்னு சொன்னல, பழனி மாமா பழனி சித்தப்பா கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். இங்கே வந்து கதிரா இருக்கட்டும், ராஜின்னு எல்லாரும் பேசி கண்டிப்பாக இவங்களை வந்து ஃபங்க்ஷனுக்கு வர வைப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அப்பத்தா, நீங்கள் ஆசைப்பட்டதை நான் செய்யாமல் இருப்பேனா? இத்தனை நாள் எங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன். ஆனால் இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்பத்தான்னு சொல்ல, நீ திருந்திட்டல அதுவே போதும், எல்லாரும் வராங்க பாரு, நம்ம பேசலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை கூப்பிட்டு போகும்போது குமாரை பார்த்த உடனே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அவ்வளோ கோவம் வருது. அரசி அமைதியாக நிற்கிறாங்க. உடனே குமார், அப்பத்தா நீங்கள் பேசுங்க, நான் இருந்தால் இவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க, என் மேலே அம்புட்டு கோவமாக இருக்காங்க, ஆனால் நான் திருந்திட்டேன்னு இவங்க கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு குமார் அங்கேருந்து கிளம்ப, உடனே அப்பத்தாவும் கோமதி, ராஜி எல்லாரும் வந்திருக்கிறீங்களா, நீங்கள் வருவீங்களோ வரமாட்டீங்களோ நினச்சேன், இப்போ தான் எனக்கு அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே அவங்க கொண்டு வந்த பரிசை அப்பத்தா கிட்ட கொடுக்கும்போது, எனக்கு எதுக்கு இதெல்லாம், நீங்கள் வந்தது தான் எனக்கு பெரிய பரிசு அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டுமா, நாங்கள் இன்னைக்கு உங்களை பார்க்க வந்திருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் வாங்கிட்டு வந்த பரிசை நீங்கள் வாங்கிக்கணுமா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அம்மா உங்களுக்காக நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பாருங்களேன் அப்படின்னு கோமதி மட்டும் இல்லை ராஜி மீனான்னு எல்லாரும் அப்பத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்க உடனே சுகன்யா சொல்கிறாங்க, அத்தை நான் உங்கள் மருமக, நானும் உங்களுக்காக பரிசெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது உடனே இங்கே பாண்டியனும் பரவாயில்லையே பழனி நீயும் பரிசு கொண்டு வந்திருக்கியான்னு கேட்க ஆமாம் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, எப்படி இங்கே பழனி சித்தப்பாவுக்கு மட்டும் பணம் கிடச்சிருக்கோம், பரிசு வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அப்போ இங்கே வந்து நம்ம பாண்டியன் மாமா அவங்களுக்கு மட்டும் பணம் கொடுத்துருப்பாங்களா என்ன, நாங்கள் கேட்டால் பணமே கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் இங்கே கோமதி அத்தையோட தம்பியாச்சே, அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மதிப்பு மரியாதை எங்களுக்கு கிடைக்குமா? எல்லாருக்கும் தேவையான பணத்தை கொடுத்து பாண்டியன் மாமா உதவி செஞ்சாங்க, ஆனால் என்னையும் என் வீட்டுக்காரரையும் கண்டுக்கல, அதுக்காக தான் நானே கடைக்கு வேலைக்கு வந்திருக்கேன், என்ன செய்ய, இப்போ கூட அவங்கெல்லாம் பரிசு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க தங்கமயில். இதெல்லாம் என் அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். உடனே முத்துவேல் கிட்ட சக்திவேல் சொல்கிறாங்க, அண்ணே இவங்க வீட்டில் உள்ள யாரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு நான் நினச்சா குமார் மட்டும் இல்லை நீங்களும் எதுக்குன்னு அவங்க வரட்டும்னு ஒத்துக்கிட்டீங்க, அதனால பாருங்க யாரை நமக்கு ரொம்பவே பிடிக்காதோ அந்த பாண்டியன் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நான் வேற பொறுமையாக இருக்கேனே, இதெல்லாம் எனக்கு நம்மளுக்கு தேவையா? எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அம்மா தான். நாம் அவங்களுக்கு இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனை நல்லபடியாக கொண்டாடணும்னு நினச்சோம், ஆனால் யாரை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு நம்ம நினச்சோமோ அவங்க எல்லாரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்களே, என்னென்ன பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்லும்போது சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் வந்திருக்காங்க. இப்போ நம்ம கோமதி கிட்ட பிரச்சனை செஞ்சால் நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும். நமக்கு நம்ம அம்மாவோட சந்தோஷம்தான் முக்கியம். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கோமதி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, அம்மா சந்தோஷமாக இருக்கட்டுமே, நாம ஏன் பிரச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்ல, என்னென்ன உங்கள் சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது, ஏன் குமார் தப்பு பண்ணலையா என்ன, அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரலையா என்ன, அப்படி பார்த்தா நீயும் தான் அந்த வீட்டுக்கு சம்மந்தியாக தான் இருந்திருக்க, அதனால தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செய்யலாம்னு நினைக்காத. குமார் ஆசைப்பட்டான்ல அவங்க எல்லாரும் வரணும்னு, குமார் தானே எல்லாரையும் வர வச்சிருக்கான், இதில் நான் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவேல். என்ன அண்ணன் இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அப்பத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வந்தது பிடிக்காம இருக்க இங்கே சக்திவேல் ரொம்ப கோவமாக பார்த்துட்ருக்காரு. ஆனால் எதையும் கண்டுக்காம அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக கோமதி வீட்டிலேருந்து வந்த எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சரி கோமதி, நீ ராஜின்னு எல்லாரும் இங்கே இருங்க, நாங்கள் கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பாண்டியன், என்னங்க ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்பலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி முடியும், கடையில் எம்புட்டு வேலை இருக்குது, தங்கமயில் தங்கமயிலோட அப்பான்னு எல்லாரும் கடையை பொறுப்பாக பார்த்துப்பாங்க, ஆனால் இப்போ தங்கமயிலோட அப்பா மட்டும்தான் கடையில் இருக்காரு, அவர் என்ன செய்கிறாருன்னு கூட தெரியாது. ஆமாம் பழனி நீ வரியான்னு கேட்க, மச்சான் நான் வர மச்சான், அதான் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக வந்து பரிசெல்லாம் கொடுத்து என் அம்மா கிட்ட பேசிட்டோம்ல, இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன எனக்கு இருக்க போகுது, இப்போ நம்ம கடைக்கு கிளம்பலாம் மச்சான் அப்படின்னு சொல்ல சுகன்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியுது. ஆனால் சக்திவேல் ரொம்ப கோவமாக இருக்காரு. நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, என் அம்மா என்னடானா கோமதி வந்தது தான் ரொம்ப சந்தோஷம்னு பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருக்க. எப்பயும் போல் இங்கே வந்து பழனி கடைக்கு போன உடனே இங்கே தங்கமயில் மெதுவாக அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு தெரியுமா, இங்கே அப்பத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் போனப்போ நாங்கள் கூட கிஃப்டெல்லாம் கொடுக்கலப்பா, எங்ககிட்ட பணமே இல்லை. ஆனால் பழனி சித்தப்பா பெரிய கிஃப்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அவங்கக்கிட்ட மட்டும் எம்புட்டு பணம் இருக்குன்னே தெரியல, எப்படி பணம் வந்ததுன்னு கூட தெரியல தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ இந்த கடையிலேருந்து நானே பணம் எடுக்கிறேன், அதே மாதிரி பழனி செய்ய மாட்டாரா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்னப்பா இப்படி பேசுறீங்கன்னு கேட்க, உண்மையை தான் சொல்கிற தங்கமயிலு, சரவணன் தம்பி மாதிரி எல்லாரும் என்ன பொறுப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறியா, இல்லை நேர்மையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அவங்க அவங்களுக்கு குடும்பம்னு ஆனதுக்கப்புறம் பணம் வாங்காமல் இல்லை சம்பளம் வாங்காமல் எப்படி கடையில் வந்து வேலை செய்வாங்க? அதனால தான் யாரும் இல்லாதப்ப இந்த பழனி தனக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த பணத்தை கடையிலேருந்து எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபங்க்ஷன்ன உடனே அவங்க அம்மாவுக்கு பெரிய பரிசாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. அப்படி இல்லைன்னா இந்த பழனி வேற என்ன வேலை பார்க்குறாரு, எப்படி வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல உடனே தங்கமயிலும், அப்பா நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது மட்டும்தான் உண்மை தங்கமயிலு, நான் சொல்கிறது தான் நீ நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பாண்டியன் கடைக்கு வராரு. கடைக்கு வந்த பாண்டியன், ஆமாம் சரவணா நான் கொடுத்த பணம் எங்கன்னு கேட்க, அப்பா நான் எப்பயும் வைக்கிற இடத்துல தான்ப்பா இருக்குன்னு சொல்லும்போது, இல்லையே அங்கே அந்த பணம் இல்லையே, வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியான்னு கேட்கும்போது உடனே தங்கமயில், இல்லை மாமா நான் தான் அந்த பணத்தை கொண்டு வந்தேன், நானும் பார்த்தேன் இங்கே தான் அந்த பணம் இருந்தது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து யோசிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா, அந்த பணத்தை எடுத்ததே நான் தான், நேத்தே அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்து பாக்கியத்துக்கிட்ட கொடுத்துட்டேன், எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் கடன் வாங்கியிருக்கேன், என் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக கடையிலேருந்து நான் தானே பணத்தை எடுத்தேன், அப்புறம் சம்மந்தி இப்போ வந்து அந்த பணத்தை கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லையே, என்ன செய்யன்னு தெரியலன்னு ரொம்பவே பதட்டமாக இருக்காரு தங்கமயிலோட அப்பா. அந்த சமயம் இங்கே பழனியும், என்ன மச்சான் என்ன பார்க்குறீங்கன்னு கேட்க, என்ன பழனி இப்படி செஞ்சிட்டீங்கன்னு கேட்குறாரு தங்கமயிலோட அப்பா. நான் என்ன செஞ்சேன், நான் இப்போ தான் கடைக்கு வரேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு, எப்போ பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல உடனே கதிரும் அங்கே கடைக்கு வரும்போது, என்ன அண்ணே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்ல, இல்லை கதிரு கடையில் இருந்த பணம் வந்து யார் எடுத்தாங்கன்னு தெரியல, அதை பற்றி தான் கேட்டுட்ருக்கோம், ஆனால் தங்கமயிலோட அப்பா தேவையில்லாமல் பழனி சித்தப்பா கிட்ட என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்ன மாமா அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை, பழனி செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா. இதை கேட்டுட்டு இருந்த இங்கே சரவணன், தங்கமயிலு உங்கள் அப்பா கிட்ட சொல்லு, தேவையில்லாமல் பிரச்சனை செய்ய வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா வேண்டாம்ப்பா, நீங்கள் தான் அந்த பணத்தை எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், பிரச்சனை வந்தால் கதிர் தம்பி வேற இருக்காரு, சும்மா விட மாட்டாருப்பா, பலார்னு வெளுத்து வாங்கிடுவாருப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியா இருமா, எனக்கு தெரியாதா யார்கிட்ட எப்படி பேசணும்னு, எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் வந்து உண்மையை பேசுகிற மாதிரி தான் பேசுவேன், நீ கண்டுக்காம இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு தங்கமயிலோட அப்பா மாணிக்கம். இங்கே இருந்த பணம் யார் எடுப்பாங்க, நீங்கள் எல்லாரும் தானே கடையில் இருக்கீங்கன்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே கதிரும், நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கணும், யாரை கடைக்கு வேலைக்கு வர வைக்கணும்னு யோசிச்சு வர வச்சிருக்கணும்னு சொல்கிறாரு கதிர். உடனே தங்கமயில் கதிரை பார்க்க, என்ன அண்ணி என்ன பார்க்குறீங்க, இப்போ புதுசாக கடைக்கு வேலைக்கு வந்தது உங்கள் அப்பா தானே, ஏன்னா இத்தனை வருஷமாக எல்லாரும் வேலை செஞ்சிட்ருக்கோம், நாங்கள் யாரும் இந்த பணத்தை எடுத்தது இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ என்ன தம்பி சொல்கிறீங்க, இங்கே வந்து எங்கள் அப்பா அந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு சொல்கிறீங்களான்னு கேட்க, உடனே தங்கமயிலோட அப்பா மாணிக்கம் சிரிச்சுக்கிட்டே, கதிர் தம்பி பணத்தை எடுத்தது பழனியா இருக்கும், ஏன் சொல்கிறேன் தெரியுமா, நேற்று அப்பத்தாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போனீங்கல்ல, எல்லாரும் உங்கள் அப்பத்தாவுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்கல்ல, அப்போ பழனி தம்பியும் பெரிய கிஃப்டெல்லாம் கொடுத்தாருல்ல, அந்த கிஃப்ட்டு வாங்க எப்படி பணம் வந்தது, நீங்கள் யாராவது பணம் கொடுத்தீங்களான்னு கேட்க, உடனே பாண்டியன், ஆமாம் பழனி உங்ககிட்ட இதை பற்றி நான் கேட்கணுன்னு தான் இருந்தேன்னு சொல்ல, என்ன மச்சான் உங்கள் சம்மந்தி சொன்ன உடனே என்ன சந்தேகப்படுறீங்களா, இந்த பணத்தை எடுத்து தான் என் அம்மாவுக்கு நான் கிஃப்ட் வாங்கினேன்னு நினைக்கிறீங்களா, என்ன மச்சான் நீங்கள் இப்படி என்னை பார்த்து கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்ல, இல்லை நான் உங்கள் யாருக்கும் சம்பளம் கொடுக்கல, ஆனால் நீ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு இங்கே தங்கமயிலோட அப்பா மாணிக்கம் சொல்கிற மாதிரியே நீங்களும் யோசிக்கிறீங்களான்னு கேட்க கண் கலங்கி நிற்கிறாரு பழனி. என்ன மாமா நாங்கள் எப்படி உங்களை சந்தேகப்படுவோன்னு கதிர் சொன்னது மட்டும் இல்லாமல், அப்பா என்னப்பா பேசுகிறீங்க, இவங்க எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நீங்கள் பேசுகிறதெல்லாம் சந்தேகப்படுறது மாதிரி தான் இருக்குன்னு சொல்லும்போது, அப்படிலாம் நான் சந்தேகப்படலை, எப்படி அந்த கிஃப்டை வாங்கினேன்னு தான் கேட்டேன்னு சொல்லும்போது, மச்சான் உங்ககிட்ட பணம் கேட்க முடியல, நீங்கள் சம்பள பணமும் தரமாட்டீங்க, ஆனால் என் அம்மாவுக்கு நான் கிஃப்ட்டு கொடுக்கணும்னு நான் இல்லை, சுகன்யா ஆசைப்பட்டதால் சுகன்யாவோட நகையை என்கிட்ட கொடுக்க அதை வச்சு தான் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணேன், வேணும்னா நீங்கள் நம்பலைன்னா நான் ஆதாரத்தை காமிக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் அங்கே தெளிவாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஆதாரத்தை காமிச்ச உடனே இங்கே வந்து பழனியோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு பாண்டியன். கண் கலங்கி நிற்கிறாரு. உடனே இங்கே தங்கமயிலோட அப்பா சொல்கிறாங்க, என்ன பழனி பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக பொய் சொல்கிறீங்களான்னு கேட்ட உடனே கதிர் தங்கமயிலோட அப்பாவை பலார்னு வெளுத்து வாங்குறாரு. யாரை என்ன பேசிட்டு இருக்கீங்க, போனா போதுன்னு பொறுமையாக இருந்தேன், உங்களால தான் எங்கள் அப்பா எங்கள் மாமாவை சந்தேகப்படுற மாதிரி கேள்வி கேட்டுட்டாரு, நான் பார்த்துட்டு பொறுமையாக இருக்க மாட்டேன், நீங்கள் யாரை வந்து இப்படி பேசுகிறீங்க, பழனி மாமா இப்படிலாம் செய்யவே மாட்டாருன்னு எங்களுக்கு தெரியும், எத்தனை வருஷமாக எங்கள் கடையில் வேலை பார்க்குறாரு, அவர் வந்து கடையிலேருந்து பணத்தை எடுப்பாருன்னு சொல்கிறீங்க, இப்போ வந்து எங்கள் அப்பத்தாவுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்ததுக்கு காரணமே கடையிலேருந்து பணத்தை எடுத்துதான்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, ஆனால் உண்மை என்னன்னு எங்கள் மாமா சொல்லிட்டாங்களே, அப்போ கடையில் இருந்த பணத்தை நீங்கள் எடுத்தீங்களான்னு கேட்க உடனே தங்கமயில் பதட்டமா, அப்பா மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் எடுக்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா மாணிக்கம். என்ன சம்மந்தி உங்கள் பையன் என்கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்குறாருன்னு சொல்ல, ஏன் பதட்டமா இருக்கீங்க, நீங்கள் பணத்தை எடுக்கலல்ல, தெளிவாக உண்மையை சொல்ல வேண்டியதானே. ஆனால் பழனி மாமா உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி பதட்டமாக பேசவே இல்லையே. எங்களுக்கு தெரியும் எங்கள் பழனி மாமா இப்படி ஒரு தப்பை என்னைக்கும் செய்ய மாட்டார். ஆனால் இப்போ வேலைக்கு சேர்ந்த உங்கள் மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திரு திருன்னு முழிக்கிறாரு மாணிக்கம். இதை பார்த்துட்டு தங்கமயில் வந்து, இல்லை தம்பி, எங்கள் அப்பா அப்படிலாம் செய்ய மாட்டாருன்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாங்க, உன் வீட்டில் உள்ள எல்லார பற்றியும் எனக்கு தெரியும். உங்கள் அப்பா எடுத்த பணத்தை திருப்பி தரலன்னு வையி, நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். உன்னை பற்றின எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன். ஏன்னா பழனி மாமா தான் இந்த பணத்தை எடுத்திருப்பாருன்னு எப்போ உங்கள் அப்பா இங்கே வந்து இப்படி ஒரு பொய்யை சொல்லி பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினச்சாரோ அப்போவே தெரியும் உங்கள் அப்பா தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு. எப்போ உங்கள் அப்பா அந்த பணத்தை எடுத்தாரு, எதுக்கு அந்த பணத்தை எடுத்தாருன்னு தங்கமயில் கிட்ட சரவணன் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க கதிர் முன்னாடி வேற வழியே இல்லாமல் மன்னிப்பு கேட்டு, எங்கள் அப்பா எடுத்த பணத்தை நாங்கள் திருப்பி தந்துடுறோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு தங்கமயில் அழுதுகிட்டே உண்மையை சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பழனி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மச்சான், பணத்தை எடுத்தது உங்கள் சம்மந்தி, ஆனால் நான் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பேன்னு எப்படி சொல்கிறாரு பாருங்க. என்னை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும், அவருக்கு வேற வேலையே இல்லை. கடைக்கு தங்கமயிலோட அப்பா வேலைக்கு வந்த மாதிரி இல்லை, கடையோட ஓனர் மாதிரி என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ நான் தான் இப்படி ஒரு பிரச்சனை செஞ்சிருப்பேன்னு பொய் சொல்லி என்னை மாட்டி விடணும்னு நினச்சாங்கல்ல. நல்ல வேலை கதிர் எனக்காக பேச வந்தது மட்டும் இல்லாமல் கதிர் மூலமாக இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்ல சரவணன் ரொம்ப கோவமாக தங்கமயில வெளுத்து வாங்குறாரு. உடனே கதிரும் தங்கமயிலோட அப்பாவை பலார்னு வெளுத்து வாங்கி, இப்போ புரிஞ்சிருச்சு உங்களுக்கு நிறைய பணம் வேணும், அதனால இங்கே வேலைக்கு வர மாதிரி வந்து எங்கள் அப்பாவை ஏமாத்தலாம் நினைக்கிறீங்களான்னு கதிர் கேள்வி கேட்க, இவ்வளோ நேரம் நான் பேசினது எல்லாமே தப்பு தான் பழனி, என்னை மன்னிச்சிருப்பா, நான் எடுத்த பணத்தை கொடுத்துட்றேன், அதுக்குன்னு என்னை கடையிலேருந்து அனுப்பிடாதீங்க அப்படின்னு தங்கமயிலோட அப்பா பழனிக்கிட்டேயும் பாண்டியன்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாரு. கதிர், சரவணன், பாண்டியன் எல்லாருமே பழனி மேலே உள்ள நம்பிக்கையில் பழனிக்கு சப்போர்ட் பண்ணதால உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் பழனியை பாராட்டி பேச பழனி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பழனியை மாட்டி விடணும்னு நினச்சேன், ஆனால் நான் தான் தலை குனிஞ்சு நிற்கிறேன், இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினைக்கிறாரு தங்கமயிலோட அப்பா மாணிக்கம்.